இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாழ்க்கையில் நாம் தவறு செய்கிறோம். அந்த தவறுகள் செஞ்சதுனால தேவனை விட்டு விலகிடுறோம். நம்ம நிறைய நேரங்களில் செய்கிற பெரிய தவறு இதுதான். நம்ம பாவம் செய்கிறத விட அந்த பாவத்துக்காக தேவன் நம்மளை தண்டிச்சிருவாரோ, தேவன் நம்ம மேலே வெறுப்பாக இருப்பாரோன்னு சொல்லி அவரை விட்டு விலகிறது தான் பெரிய பாவமாக இருக்குது. வேதம் தெளிவாக சொல்லுது, நீங்கள் பாவம் செய்யும்போது அதை அறிக்கை செய்யும்போது நீங்கள் மனம் திரும்பும்போது தேவன் உங்களை மன்னிக்க வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் மேலே இருக்கிற அத்தனை அநியாயங்களையும் நீக்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறாரு. இப்போது உங்களுடைய பிள்ளைங்க யாராவது தவறு செய்கிறாங்க, நீங்கள் அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பு மாறப்போகுதா? அந்த தவறுக்காக நீங்கள் அதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு வேணால் நீங்கள் திருத்துவீங்க. ஆனால் அந்த பிள்ளை அப்படிங்கிற உறவுலேருந்து அது ஒரு நாளும் மாற போகிறதில்ல. அதே மாதிரி தான் தேவன் நம்ம செய்கிற பாவங்களை தான் அவர் வெறுக்கிறாரு. ஆனால் நம்மளை வெறுக்கிறதில்ல. நம்மளை அவர் எப்பவும் அவருடைய பிள்ளைகளாக தான் நினச்சிட்ருக்கிறாரு. அந்த விபச்சார ஸ்திரீயை எல்லாரும் கல்லை வச்சு அடிக்கும்போது இனி பாவம் செய்யாதே அப்படின்னு மன்னிச்சு விட்டார். கெட்ட குமாரன் அவ்வளோ சொத்தையும் அழிச்சிட்டு அப்பாவுக்கு அவ்வளோ பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்ததுக்கப்புறமும் அவன் வரும்போது அவன் சொல்ல வர்றதை கூட காதில் வாங்காமல் தகப்பனார் அவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறாரு அவன் திரும்பி வந்ததை. இதே தான் தேவன் நமக்கும் செய்கிறாரு. நீங்கள் பாவம் செஞ்சுருந்தாலும் நீங்கள் முழுசாக திருந்தி மனம் திரும்பி அவர்கிட்ட அறிக்கை இடும்போது அவர் உங்களை செலிப்ரேட் பண்ணுறாரு. எப்படா என் பிள்ளை என்கிட்ட வரும்னு ஆர்வமாக காத்துட்ருக்கிறாரு. இரண்டு கைகளை நீட்டி கட்டி அணைக்க அவர் தயாராக இருக்கிறாரு. நாம தான் அவர்கிட்ட ஓடி வரணும். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றி ஏசப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி ஏசப்பா. ஆமேன். இதை கேட்கணுங்கிறதுக்காக அப்பா தெரிந்தெடுத்து இந்த ஜனங்களை கேட்க வைத்திருக்கீங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகள் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா, என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்க சொல்லியிருக்காங்களோ அது எல்லாம் நன்றிக்கு ஒரு மெசேஜாக மாறணும் ஏசப்பா.
உமக்கு சாட்சியாக நிறுத்துங்க ஏசப்பா. உம்மை நம்பி வந்திருக்கிற ஒரு பிள்ளை கூட வெறுமையாய் திரும்பக்கூடாது ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. சாட்சியாக நிறுத்துங்க. உங்கள் நாம மகிமைப்படும்படிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்கள் சாட்சிகளாக நிறுத்துறீங்க ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி. இன்றைய வசனத்தில் அப்பா யாரோ அப்பா அந்த பிள்ளைகளிடம் நீங்கள் பேசியிருக்கீங்க ஏசப்பா. இருதயத்தில் குற்ற உணர்வோடு என்ன செய்யன்னு தெரியாமல் அப்பா டெய்லி டெய்லி அழுது வேதனையோடு கண்ணீர் வடித்து புலம்பி கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தைகள் கிரியை செய்திருக்குது ஏசப்பா. அவர்களுடைய இருதயத்தில் நூறு மடங்கு பலனை இது கொண்டு வரப்போகுதுப்பா. அதற்காக நன்றி ஏசப்பா. அமேன். பாவங்களை அறிக்கையிடும்போது அப்பா நாங்கள் மனம் திரும்பும்போது எங்களை ஏற்றுக்கொள்ள நீங்கள் அப்பா தயாராக இருக்கீங்க ஏசப்பா. அமேன். நூறு ஆடுகளில் ஒரே ஒரு ஆடு காணாமல் போகும்போது அப்பா இந்த தொண்ணூத்தொம்போது ஆடையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி கண்டுபிடிக்கிறீங்க ஏசப்பா. ஏன்னா அந்த ஒரு ஆடு உங்களுக்கு அவ்வளவு முக்கியம் ஏசப்பா. இப்போது அந்த காணாமல் போன ஆடாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நீங்கள் எங்களை தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க ஏசப்பா. மீதி இருக்கிற எல்லாரையும் விட்டு அப்பா எங்கள் மேலே இருக்கிற அன்பினால் ஆமேன் பாவம் செய்ததுக்கு அப்புறமும் காணாமல் போனதுக்கு அப்புறமும் எங்களை தேடி வந்து கண்டுபிடிச்சி கட்டி அணைத்திருக்கீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா எங்கள் மேல் நீங்கள் கொண்டு வைத்திருக்கிற அன்பிற்காக நன்றி ஏசப்பா. ஆமேன். உம்முடைய பார்வைக்கு நாங்கள் எவ்வளவு அருமையாக இருக்கிறோம் ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி. ஆமேன். எங்களை அப்பா முக்கியமாக நீங்கள் கருதுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. மனிதர்கள் மறுபடி மறுபடி செய்த பாவங்களை குட்டி மனிதர்கள் மறுபடி மறுபடி செய்த பாவங்களை குத்தி காட்டுவாங்க ஏசப்பா. ஆமேன். மறந்து போகாமல் திரும்ப திரும்ப மன்னிச்சிட்டே மன்னிச்சிட்டேன்னு ஆனால் வேதனைப்படுத்திட்டே இருப்பாங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரப்பா. நன்றி ஆண்டவரே. நீங்கள் எங்கள் பாவங்களை அப்பா மன்னித்து மறந்து விடுறீங்க ஏசப்பா. ஆமேன். அந்த பாவங்களை நீங்கள் நினைப்பதில்லை அப்படின்னு வேதத்தில் பார்க்குறோம் ஏசப்பா. அதற்காக உமக்கு நன்றி. ஆமேன். ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ஆண்டவரே. அப்பா மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக எங்கள் பாவங்களை எங்களை விட்டு நீங்கள் விலக்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. கடலின் ஆழத்தில் கொண்டு போய் நீங்கள் அதை போடுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. மறுபடி அப்பா நீங்கள் அந்த பாவங்களை நினைவு கூர்வதில்லை. ஆமேன். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. அப்பா என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கும் இந்த பிள்ளைகளில் அப்பா குற்ற உணர்வோடு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, நான் பாவம் செஞ்சிட்டேன், தேவனுக்கு விரோதமாக தவறு செஞ்சிட்டேன்னு சொல்லி வேதனையோடு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகள் அத்தனை பேரும் இன்றைக்கு மன்னிக்கப்பட்டார்கள் அப்பா. அத்தனை பேருடைய பாவங்களையும் நீங்கள் மன்னிச்சிட்டீங்க.
அத்தனை பேரையும் நீங்கள் நேசிக்கிறீங்கிற உணர்வு இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இருதயத்தில் வரணும் ஏசப்பா. ஒரு பிள்ளை கூட ஏசப்பா தவறாமல் அத்தனை பேர் இருதயத்திலும் இந்த எண்ணம் இன்றைக்கு வரணும் ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த பாவத்திற்கு முன்பு அவங்க உங்களை எவ்வளவு கிட்டி சேர்ந்தாங்களோ அதே மாதிரி இன்றைக்கும் என் ஏசப்பா என் தேவன் அப்பா அவங்க இன்னும் கிட்டி சேரணும் ஏசப்பா. ஆமேன். இருதயத்தில் இந்த பிசாசு கொண்டு வரும் குற்ற உணர்வுகளை இன்றைக்கு நீங்கள் அழித்து போடுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. பெரிய பெரிய அற்புதங்களை வேதத்தில் பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் செய்வாங்க, ஆனால் எனக்கு செய்ய மாட்டார், நான் பாவி அப்படின்னு இன்றைக்கு இதை கேட்டுட்ருக்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்திலையும் இல்லை நான் ஏசப்பாவோட செல்ல பிள்ளைங்கிற உணர்வு இப்பொழுது வரணும் ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திரம் ஏசப்பா. எனக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறாரு? ஆமேன். எனக்கு நிச்சயம் செய்வார். பெரிய பெரிய காரியங்களை என் வாழ்க்கையில் செய்ய போகிறாரு. எனக்கான யாவையும் அவர் செய்து முடிக்க போகிறாரு. எனக்காக என் சத்துருக்களுக்கு எதிராக அவர் யுத்தம் செய்கிறாரு. என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுறாரு. அவர் என்னை விட்டு விலகுவதில்லை, என்னை கைவிடுவதில்லை, ஒரு நாள் என்னை விட்டு அவர் விலகுவதில்லைங்கிற நினப்பு இந்த பிள்ளைகளுக்கு வரணும் ஏசப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. யாரெல்லாம் இன்றைக்கு அப்பா தரித்திரத்தில் இருக்காங்களோ, நோயில் இருக்கிறாங்களோ, அத்தனை பிள்ளைகளுக்கும் நீங்கள் விடுதலை கொடுக்குறமைக்காய் நன்றி ஏசப்பா. இருதயத்தில் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. இருக்கக்கூடிய அத்தனை அப்பா எதிர்மறையான எண்ணங்களும் மறக்கப்பட்டு ஆமேன் உம்மை குறித்து அப்பா உண்மையான பிம்பம் அவங்க இருதயத்தில் இப்பொழுது வரணும் ஏசப்பா. நீர் எவ்வளவு நல்லவர் என்பதை இந்த பிள்ளைங்க ருசிச்சு பார்க்கணும் ஏசப்பா. நீர் எவ்வளவு நல்லவர், இவர்களுக்காக எவ்வளவு காரியங்களை செய்திருக்கீங்கப்பா. அப்பா இந்த பிள்ளைகளுக்காக சிலுவையில் ஜீவனையே தந்தவர், மற்ற எல்லாவற்றையும் தராமல் இருப்பது எப்படி அப்படிங்கிற அப்பா இருதயத்தில் அந்த உணர்வு இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு வரணும் ஏசப்பா.
சிலுவையில் ஜீவனையே தந்தவர், மற்ற எல்லாத்தையும் தருவர். அப்பா இந்த பிள்ளைகளுக்காக சிலுவையில் ஜீவனையே தந்தவர், மற்ற எல்லாவற்றையும் தராமல் இருப்பது எப்படி அப்படிங்கிற அப்பா இருதயத்தில் அந்த உணர்வு இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு வரணும் ஏசப்பா.
ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. பிசாசின் அத்தனை கிரியைகளும் அழிக்கப்படுவதாக.
ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா, நன்றி ஆண்டவரே.
இருதயத்தில் அவன் கொண்டு வர்ற சஞ்சலமும் தவிப்பும் குழப்பங்களும் இப்பொழுது இவர்களை விட்டு நீங்குவதாக.
பிசாசின் அத்தனை கிரியைகளும் அழிக்கப்படுவதாக. இருதயத்தில் அவன் கொண்டு வர்ற சஞ்சலமும் தவிப்பும் குழப்பங்களும் இப்பொழுது இவர்களை விட்டு நீங்குவதாக.
ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா.
ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா.
வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம், அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு பொல்லாப்பு பொறாமை எரிச்சல் கெட்ட ஆவிகள் பில்லி சூனிய மந்திரம் செய்வினை பாவம் சாபம் நோய் விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக.
ஒவ்வொரு பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம், அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு பொல்லாப்பு பொறாமை எரிச்சல் கெட்ட ஆவிகள் பில்லி சூனிய மந்திர செய்வினை பாவம் சாபம் நோய் விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக.
நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க.
நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்த.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.